வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ தேவி முக்குந்தம்மன் ஆலயத்தில் 65ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா சமபந்தி விருந்து பரிமாறினார் KP Shankar MLA. Thiruvottiyur Vadivudaiyamman ஆலயத்திற்கு பின்புறம் வடக்கு ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி முக்குந்தம்மன் ஆலயத்தின் 65வது ஆண்டு தீமிதி திருவிழா ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. திருவிழாவின் முதல் நாள் 8/8/2025 மாலை 6:30 மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் வடக்கு ரயில்வே ஸ்டேஷன் சாலையிலும் மேற்கு மாட வீதியின் இருபுறமும் அமர்ந்து கொண்டு விளக்கேற்றி அம்மனை வழிபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து 9/8/2025 சனிக்கிழமை பகல் 1 மணிக்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் KP Shankar சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சமபந்தி விருந்து பரிமாறினார். முன்னதாக ஆலய விழா குழு தலைவர் எம் கார்த்திக், செயலாளர் ஏ சதீஷ், பொருளாளர் பி கார்த்திக் ஏற்பாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் KP சங்கருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டு அம்மன் சிறப்பு தரிசனம் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வீரவாள் வழங்கப்பட்டது. சமபந்தி விருந்து வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் தானும் அமர்ந்து சமபந்தி விருந்து சாப்பிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 10/8/2025 அன்று தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது என்பதும் மிக குறிப்பிடத்தக்கது.